மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ வந்து சோமாஸ் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து நம்ம வந்து ரவை வந்து ஒரு கிலோ அளவுக்கு எடுத்துக்கணும். அதை வந்து அடுப்பை பற்ற வச்சு அதில் வாணலியை போட்டு அந்த ரவையை அதில் கொட்டிக்கிட்டு நெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு அதில் ஊற்றி நல்லா மிதமான தீயில் நல்லா செவக்க நல்லா வறுக்கணும். இது வந்து நம்ம வறுத்தா தான் வந்து நல்லா சுவையாக இருக்கும் சோமாஸில் வைக்கிற தீனிக்கு. இப்போ நல்லா வந்து செவக்க வறுத்தாச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம். அடுத்தது சர்க்கரை ஒரு ஒன்றே கால் கிலோ அளவுக்கு அந்த பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கிற ரவையில் இந்த சர்க்கரையை கொட்டணும். நல்லா கொட்டிட்டு அதை அப்படியே வச்சிடுவோம் ஓரமாக. அடுத்தது அடுப்பில் வாணலை வைத்து ஒரு முப்பது கிராம் அளவுக்கு நெய்யை ஊற்றி நெய் நல்லா காய்ந்த பிறகு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு திராட்சையும் காய்ந்த திராட்சை நூறு கிராம் அளவுக்கு முந்திரியும் போட்டு நம்ம வந்து அதை நல்லா வறுத்துருவோம். இது வந்து அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து உங்களுக்கு வறுபட்டுடும். இதை வந்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற பாத்திரத்தில் இந்த வறுத்த முந்திரி பருப்பை எடுத்து நம்ம அந்த பாத்திரத்தில் போட்டுடுவோம். போட்டாச்சு. அடுத்தது தேங்காய் ஒரு ஒன்றரை மூடி அளவு திருவிட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு நம்ம அந்த முந்திரி திராட்சை போட்டு வச்சுக்கலாம் பாத்திரத்தில், அதே பாத்திரத்தில் இதையும் போடணும். இப்போ போட்டாச்சு. இப்போ தீனி ரெடி ஆகிடுது. இதில் வந்து நம்ம ஏலக்காய் தூள் இதை நல்லா போட்டு நல்லா கலக்கி விடணும். கலக்கிட்டு ஏலக்காய் தூள் ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவு போட்டுக்குவோம். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்தது தேவையான அளவு உப்பு, சும்மா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குவோம். ஏன்னா உப்பு ரொம்ப போட்டால் சரி வராது, அதுக்காக. இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து மைதா ஒரு ஒரு கிலோ அளவு எடுத்துக்குவோம்.
அதில் டால்டா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு அதில் ஊ போட்டு உப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு. ஏற்கனவே நம்ம தீனியில் வேறு உப்பு போட்டிருக்கோம்ல, இதுலேயும் உப்பு போட்டால் கரிக்கும். அதனால் சும்மா லைட்டாக போட்டுக்குவோம் உப்பு. போட்டுட்டு நல்லா வந்து இதை பிசைஞ்சு வச்சுக்கணும். இது வந்து சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இதை பிசைகிறதுக்கு. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்து வ எடுத்துக்கொண்டு இப்போ மாவு ரெடி ஆகிடுது. இதை வந்து நம்ம சப்பாத்தி கல்லில் வச்சு ஒரு சப்பாத்தி மாதிரி செஞ்சுக்கணும். இப்போ செஞ்சாச்சு. அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற தீனியை வந்து தேவையான அளவு, அந்த சப்பாத்தி எந்த அளவுக்கு கொள்ளுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும் தீனியை. எடுத்துகிட்டு அதை ரெண்டாக மடித்து லைட்டாக ஒரு அமுக்கு அமுக்கிட்டு இப்போ அதை திருப்பி இந்த மாதிரி மடித்து மடித்து விட்டோன்னு வச்சிங்களேன் அழகாக வரும். நம்ம அச்சில் செய்கிறதோட இந்த மாதிரி செய்கிறது வந்து ஈஸி. அச்சில் செஞ்சால் சில நேரத்தில் வந்து அது ஓட்டை ஊந்துடும், வெடித்த மாதிரி வரும். அதுவும் இல்லாமல் சின்னதாக வரும். நம்ம செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோன்னு வச்சிங்களேன் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பிரிவும் பிரிவா பிரியாது. இப்போ எல்லாத்தையும் போட்டு வச்சாச்சு. இப்போ வந்து எல்லாம் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். அச்சு இல்லாமலே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அடுப்பில் வாணலியை வைத்து அது எண்ணெய் ஊற்றி காஞ்ச பிறகு இந்த சோமாசை அதில் போட்டுக்கலாம். இந்த சோமாசு வேகிறதுக்கு எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். நல்லா சிவக்க வேக வைக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற ரவையெல்லாம் வந்து நல்லா வேகும். ஏற்கனவே நம்ம வறுத்ததுனால இன்னமும் நல்லா அது நல்லா வேகும். இப்போ வந்து சோமாசு ரெடி ஆகிடுது. இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நீங்களும் இதேமாதிரி செய்து பாருங்கள். மகளிர் இணையம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.